இந்த மாதிரி ஒரு முட்டை குழம்பு இது வரைக்கும் யாரும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணியிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். தேங்காய் பால் வச்சு செய்ய போகிறோம். எண்ணெயும் ரொம்ப யூஸ் பண்ண போகிறதில்ல. காரசாரமாக இருக்காது. மசாலா ரொம்ப பிடிக்காதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். வெங்காயம் பாதி வதங்கினதும் வாசனைக்காக ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்குறோம். இஞ்சி பூண்டு தட்டி சேர்த்துருக்குறோம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. இதை வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறோம். ஒரே ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்குறோம். இதை வதக்கி விட்டுட்டு இப்போது இது கூட ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துருக்குறோம். இதை வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ரெண்டாவது தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். இப்போது அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் நான் சேர்த்துருக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேங்காய் பால் சேர்த்தாச்சு. அரை முடி தேங்காயில் ஒரு கப் தண்ணி ஊற்றி ரெண்டாவது பால் எடுத்தது சேர்த்துருக்குறோம். முதல்ல ஏவும் அரை கப் தண்ணி ஊற்றி மொதல் பால் எடுத்து வச்சுருக்குறோம். அது நம்ம லாஸ்ட்டில் சேர்க்க போகிறோம். அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காயிடுச்சு. இது உங்களோட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ மொதல் தேங்காய் பால் சேர்த்துருக்குறோம். மொதல் தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் எப்பயுமே கொதிக்க விடக்கூடாது. பபிள்ஸ் வர்றப்ப ஆஃப் பண்ணிடணும். லாஸ்ட்டில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வாசனையும் டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ லைட்டாக பபிள்ஸ் வந்ததும் நம்ம வேக வச்சுருக்கிற முட்டையை இது கூட சேர்த்துடலாம். இந்த முட்டைக்கறி appam, idiyappam, புட்டு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூடயுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறப்ப நமக்கு திரும்பவும் வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். நான் இந்த முட்டை கிரேவி ஆப்பத்துக்காக பண்ணியிருக்கிறேன். சூப்பர் சாஃப்டான appam எப்படி பண்ணுறது நம்ம சேனலில் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். Healthy breakfast ready.